மக்களவைத் தேர்தலில் பொதுமக்கள் அச்சமின்றி வாக்களிக்க வேண்டி தேனி மாவட்டத்தில் உள்ள உத்தமபாளையத்தில் காவல்துறையினருடன் இணைந்து துணை ராணுவ படையினர் அணிவகுப்பு நடத்தினர். நகரின் முக்கிய சாலைகள் மற்றும் வீதிகள் வழியாக அணிவகுப்பு ஊர்வலம் நடைபெற்றது. கிருஷ்ணகிரி மாவட்டம் குருபரப்பள்ளி அருகே திராவிட தெலுங்கு தேச கட்சி வேட்பாளர் முனி ஆறுமுகம் என்பவரை நாம் தமிழர் கட்சியினர் அடித்து உதைத்துள்ளனர். நாம் தமிழர் கட்சிக்கு தேர்தல் ஆணையத்தால் மறுக்கப்பட்ட கரும்பு விவசாயி சின்னத்தில் முனி ஆறுமுகம் போட்டியிடுவதே அவர் மீதான கொலைவெறி தாக்குதலுக்கு காரணம் என கூறப்படுகிறது.
நான் தொடர்ந்து கலெக்டர் ஆஃபீஸ்லேருந்துங்க ஒரு 5 கிலோமீட்டர் பாஸ் ஆகி ஒசூரை நோக்கி வரும்போது கொம்மனூர் பிரிவு சரவணபவன் ஹோட்டல் பக்கத்தில் அறிஞர் அண்ணா கல்லூரிக்கு முன்னாடிங்க நேஷனல் ஹைவேலே வந்துங்க 10 பைக்கில் 20 பேர் வந்து நாம் தமிழர் கட்சிக்காரர் வந்துங்க காரை ரவுண்டு கட்டிட்டாங்க. குறுக்க ரவுண்டு கட்டிட்டு இறங்கி வந்தாங்க. என்னை வந்து இழுத்து வந்தங்க. பக்கந்தாங்க பூரா அடி அடின்னு அடிக்கிறாங்க. கன்னத்தில் இங்கே காயிங்க, இங்கே கீறல், பின்னாடிங்க பின்னாடி டோரை திறந்து வந்தங்க. அங்கே 4 பேர் சட்டையை பிடிச்சி இழுத்து வந்தங்க. புடக்கழுத்து கழுத்துலலாம் அடிக்கிறாங்க.
புதுக்கோட்டை மாவட்டம் பனங்குளம் பகுதியில் வசிக்கும் 150க்கும் மேற்பட்ட குடும்பங்களுக்கு தமிழக அரசின் மகளிர் உரிமைத் தொகை வழங்கப்படவில்லை என புகார் எழுந்துள்ளது. இதுகுறித்து அதிகாரிகளிடம் பலமுறை மனு அளித்தும் ஏமாற்றமே மிஞ்சியதாக கூறும் அவர்கள் தேர்தலை புறக்கணிக்கப் போவதாக அறிவித்து பதாகை அமைத்துள்ளனர். இதனால் அப்பகுதியில் பரபரப்பு நிலவுகிறது. திருப்பத்தூர் மாவட்ட ஆட்சியர் தர்பகராஜ் தலைமையில் 100 விழுக்காடு வாக்குப்பதிவு குறித்த விழிப்புணர்வு இயக்கம் தொடங்கப்பட்டுள்ளது. இதில் பங்கேற்றுள்ள பெண்கள் தங்களது கைகளில் எங்கள் வாக்கு எங்கள் உரிமை, வாக்களிப்பது ஜனநாயக கடமை என்பது போன்ற விழிப்புணர்வு வாசகங்களை மருதாணி மூலம் போட்டுக்கொண்டனர். தேனி மக்களவை தொகுதிக்குட்பட்ட அழகர்சாமி கிராமத்தில் பரப்புரை செய்து கொண்டிருந்த திமுக வேட்பாளர் தங்க தமிழ்செல்வனை நோக்கி தங்களது பகுதியில் 20 ஆண்டுகளுக்கு மேலாக சாலை வசதி செய்து தரப்படவில்லை என கூறி சரமாரியாக கேள்வி எழுப்பினார். அந்த இளைஞரை அமைதிப்படுத்த முடியாததால் பரப்புரையை பாதியிலேயே முடித்துக்கொண்டு தங்க தமிழ்செல்வன் புறப்பட்டுச் சென்றார். இதையடுத்து திமுக நிர்வாகிகளின் அச்சுறுத்தலுக்கு ஆளாகிய இளைஞரை காவல்துறையினர் மீட்டு பாதுகாப்பாக அனுப்பி வைத்தனர். திருவள்ளூர் தொகுதி தேமுதிக வேட்பாளர் நல்லதம்பியை அறிமுகம் செய்யும் கூட்டம் பொன்னேரியை அடுத்த தச்சூரில் நடைபெற்றது. இதில் கலந்து கொண்டு பேசிய நல்லதம்பி அதிமுகவின் தேர்தல் அறிக்கையை தான் இதுவரை படிக்கவில்லை என்று கூறி பரபரப்பை ஏற்படுத்தினார். இது தவிர நிகழ்ச்சியில் பங்கேற்றவர்களுக்காக ஆட்டுக்கறி பிரியாணியும் கோழி வறுவலும் தயாராக இருந்த நிலையில் அதை பரிமாறுவதற்கு தாமதமானது. இதனால் பொறுமை இழந்த அதிமுக கூட்டணி கட்சியினர் பிரியாணி பெற போட்டி போட்டதால் தள்ளுமுள்ளு ஏற்பட்டது. அனைவரும் தவறாமல் வாக்களிக்க வேண்டும் என வலியுறுத்தி திருவள்ளூர் பேருந்து நிலையத்தில் விழிப்புணர்வு கலை நிகழ்ச்சிகள் நடைபெற்றன. இதேபோல் கள்ளக்குறிச்சியில் நடைபெற்ற தேர்தல் விழிப்புணர்வு நிகழ்ச்சியில் வண்ண கோலங்கள் வரைந்து மகளிர் தன் உதவிக் குழுவினர் அசத்தினர்.